தேடினாலும் கிடைக்காத ஒரு வெட்டிவேர் பிளான்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து சேல் பண்ண போகிறோங்க. நம்மளோட J.S.R HI-TECH NURSERY வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா இந்த ஒரு பிளான்ட் வந்து கிடைக்கும். ரொம்பவே அதிகமான மருத்துவ குணம் வாய்ந்த செடி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து வெட்டிவேர். இதனோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அந்த கோடை காலத்தில் வந்து ஏற்படக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா உடல் சூடு இதெல்லாம் தணிக்கிறதுக்காக இது வந்து பயன்படுத்துகிறாங்க. ஃபீவர் இருந்தாலையும் அதை வந்து க்யூர் பண்ணோம். இது மாதிரி இதனுடைய பெனிஃபிட்ஸை வந்து அடுக்கிட்டே போகலாம். இதனோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். அதனுடைய பெனிஃபிட்ஸ்லாம் நிறையவே வரும். இன்கேஸ் இந்த பிளான்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு WhatsApp நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இதனுடைய ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூபா மட்டும்தான். இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி ப பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு WhatsApp நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் வந்து வெறும் நூறுரூவா மட்டும்தான். இந்த ஒரு WhatsApp நம்பருக்கு நீங்கள் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வரும். அந்த கேட்லாகில் ஸ்டார்டிங்கில் இந்த ஒரு ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். ஸோ அந்த கேட்லாக் லிங்க் உள்ளே போங்க. அந்த மெசேஜ் ரிப்ளை மெசேஜில் கேட்லாக் லிங்க் வரும். அந்த லிங்க் உள்ள போனீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இந்த ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். மறக்காமல் டிஸ்பிளே தெரியக்கூடிய இந்த ஒரு WhatsApp நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.